சகரியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினொன்னாம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
இடுக்கம் என்கிற சமுத்திரத்தை கடக்கையில் அவர் சமுத்திரத்தின் அலைகளை அடிப்பார்.
ம் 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 ம்
அப்பொழுது நதியின் ஆழங்கள் எல்லாம் வறண்டு போகும். கர்ப்பம் தாழ்த்தப்படும், எகிப்தின் கொடுங்கோல் விலகி போகும்.
ம் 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 ம்
நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்ளுவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ம் நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்தினாலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர்.
என்கிற சமுத்திரத்தை
இடுக்கம் என்கிற சமுத்திரத்தை கடக்கையில்
அவர் சமுத்திரத்தின் அலைகளை அடிப்பார்.
ம் ம்
அப்பொழுது நதியின் ஆழங்கள் எல்லாம் வறண்டு போகும்.
ம் ம்
அசீரியாவின் கர்ப்பம் தாழ்த்தப்படும், எகிப்தின் கொடுங்கோல் விலகி போகும்.
ம் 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 ம்
நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்தை நாமத்திலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ம் ம் ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். அழகான சகரியா தீர்க்கதரிசி, ஆமென், தேவனால வெளிப்படுத்தப்பட்ட இஸ்ரவேல் ஜனத்துக்காக, தேவனுடைய ஜனத்துக்காக ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உரைத்த, தீர்க்க தரிசனமாய் அறிவித்த, தீர்க்க தரிசனமாய் உரைத்து கொண்டே இருக்கிற காலா காலங்களாக, ஆமென், தலைமுறை தலைமுறையாக தேவன் இவைகளை உரைக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் ஆமென், ஆதாம் தொடங்கி இன்றைக்கு இருக்கிற அவருடைய மணவாட்டி சபையாகிய, அவருடைய மணவாளனாகிய, அவருடைய தேவ ஆண்டவர் வருகைக்கு ஆயத்தமா இருக்கிற நம் வரைக்கும் ஆண்டவர் இந்த சத்தத்தை தொனிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. கடந்த நாட்கள் ஆண்டவரே இந்த மார்ச் மாதம் தேவ பிள்ளைகளுக்காக ஆண்டவரே உம்முடைய வார்த்தை வேண்டும் என்று சொன்னபோது இந்த வார்த்தைகளை ஆமென் முந்தின தினத்துல இந்த இடத்துல தனிமையா இருந்து ஜெபித்த போது இதை கொடுத்தார். ஆகவே என்ன சொல்லுகிறார்? இந்த வருடத்திலே நமக்கு ஒரு வாக்கு கொடுத்தார். என்ன வாக்கு சொல்லுங்க? அந்த வசனம் நினைவு இருக்குதா? வாக்குத்தத்த வசனம் லேவியராகமம் ஆமென் இருபத்தி ஆறு ஒன்பதாவது வசனம் ஞாபகம் இருக்குதா? நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாகி உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி என் உடன்படிக்கையை உங்களிடத்துல திடப்படுத்தி வருவேன் என்று சொன்னார். அல்லேலூயா. வாக்குத்தத்தத்தை நாம் நினைக்கணும், வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்கணும், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும். ஆமே, இந்த வருடம் முழுவதும் இந்த வாக்குத்தத்தத்தை நாம் சொல்லுகிறவர்களா இருப்போமானால், அதை குறித்து நாம் பேசுகிறவர்களா இருப்போமானால், அதை குறித்து ஆமை தியானிக்கிறவர்களா இருப்போமானால் நிச்சயம் அதன் ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்தினாலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் அநேக காரியத்திலே தங்களை பலப்படுத்திக் கொள்கிறதை பார்க்கிறோம். இன்னைக்கு படிக்கிறவர்கள் ஞானத்திலே தங்களை பலப்படுத்திக் கொள்கிறார்கள்.
செல்வவான்கள், செல்வ வியாபாரிகள், பிசினஸ்கள் பண்ணுகிறவர்கள், ஆமென், தங்களை என்ன செய்கிறார்கள்? ஆமென், அந்த பிசினஸ்ல பலப்படுத்த விரும்புகிறாங்க. தொழில் செய்கிறவங்க தொழிலிலே தங்களை பலப்படுத்த விரும்புகிறாங்க. ஆமென். பலவிதமான ஆமென் காரியங்களை, பொருட்களை உற்பத்தி செய்கிறவர்கள் அதிலே தங்களை பலப்படுத்திக் கொள்ளுகிறதை பார்க்கிறோம். எதுவாயிருந்தாலும் அது பலப்பட வேண்டும், அது பலன் பெற வேண்டும். அப்பொழுதுதான் அது என்ன செய்யும்? பிரயோஜனமாய் இருக்கும். அல்லேலூயா. இந்த அருமையான நாளிலே தேவன் தெரிந்து கொண்ட நம்மை பார்த்து, தேவனுடைய சபையாய் நம்மை பார்த்து, தேவனுடைய பிள்ளைகளாய் நம்மை பார்த்து, தேவனுடைய மனவாட்டியாய் நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவர்களை பல கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்தினாலே நடந்து கொள்வார்கள். ஏன் கர்த்தருக்குள் நம்மை பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார்? ஏன் கர்த்தர் நம்மை பலப்படுத்துவேன் சொன்னால், நாம் அவருக்கு உரியவர்கள். அல்லேலூயா. நாம் அவரை உடையவர்கள். அல்லேலூயா. நாம் யாருங்க? அவருக்கு உரியவர்கள், நாம் அவரை உடையவர்கள். அல்லேலூயா. ஆமென். ரெண்டு ஆமென் காரியத்தை நாம் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அவருடையவர்கள், நாம் அவருக்கு உரியவர்கள். அல்லேலூயா. ஆகவே ஒரு நாளும் நாம் நமக்குரியவர்கள் அல்ல. எப்பொழுது கர்த்தர் நம்மை ரட்சித்தாரோ, ஆண்டவருடைய ரட்சிப்பு எப்பொழுது நமக்கு வந்ததோ, தேவன் ரத்தத்தினாலே எப்பொழுது நம்முடைய பாவங்களை மன்னித்தாரோ, அப்பொழுதே நாம் இயேசுவின் பிள்ளையாய் மாறினோமோ, அப்பொழுது நாம் நம்முடையவர்கள் அல்ல. அல்லேலூயா. நாம் நமக்கு சொந்தமானவர்களும் அல்ல. அல்லேலூயா. ஆகவே நாம் நம்முடைய பலத்தினாலே நாம் கர்த்தரை என்ன செய்ய முடியாது? சேவிக்க முடியாது. நாம் பலத்தினாலே கர்த்தருக்காக எதையும் செய்ய முடியாது என்று அவருக்கு நன்றாய் தெரியும். அல்லேலூயா. ஆகவே தேவன் ஆதாமை உண்டாக்கும் போது அதையெல்லாம் அறிந்து தெரிந்து புரிந்துதான் அவனுக்கு எல்லாவற்றையும் பலப்படுத்தி, எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி, எல்லாவற்றையும் ஏற்படுத்தி, எல்லாவற்றையும் என்ன செய்தார்? அங்கே என்ன செய்தார்? வைத்து அவர்களை வைத்து அவளை ஆளும்படியும் அதை அனுபவிக்கும்படி செய்தார். அல்லேலூயா. இந்த நாளிலே கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்? எதற்காக நாம் வழிநடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம்? இந்த வேத வசனம் நம்மை எதற்காக வழிநடத்தி கொண்டிருக்குன்னு சொன்னால், நாம் பலப்படும்படிக்காக. அல்லேலூயா. கர்த்தருடைய வருகைக்கு நாம் பலப்பட்டு ஆயத்தப்படும்படிக்காக. அல்லேலூயா. ஏனென்றால் நம்முடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். அல்லேலூயா. ஆமென். அதன் அடையாளங்களும் அதனுடைய ரகசியங்களும் அதனுடைய வெளிப்பாடுகளும் இன்றைக்கு பூமியிலே பகிரங்கமாய் அது நிறைவேறி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளிலே அதற்கு முன்பாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை, கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே இது சுகமான வாழ்வு என்று எண்ணிவிடக் கூடாது. இது சந்தோஷமான வாழ்வு என்று நினைத்து விடக்கூடாது. அது உண்டுதான், சுகம் உண்டுதான், சந்தோஷம் உண்டுதான், சமாதானம் உண்டுதான், ஆசீர்வாதம் உண்டுதான். ஆனாலும் நாம் நடக்கிற பாதைகள், நாம் கடக்கிற வழிகள், நாம் வாழ்கிற தேசங்கள், நாம் குடியிருக்கிற இடங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது? இந்த பூமி மண்ணா இருக்கிறது. அல்லேலூயா. எல்லா மனிதர்களும் எல்லா விதமான ஜனங்களும் வாழ்கிற ஆமை இடத்துலதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவன் பொல்லாத மனிதர் மத்தியிலே வைத்திருக்கிறார். ஆமை, பொறாமை உள்ள மனிதர் மத்தியிலே தான் நம்மை வைத்திருக்கிறார். எரிச்சல் உள்ள மனிதர் மத்தியிலே வைத்திருக்கிறார். பலவிதமான எதிர்ப்புகள் நிறைந்த இடத்தில் தான் நம்மை வைத்திருக்கிறார். ஆகவே துன்பமும் ஆமை வேதனையும் கண்ணீரும் பாடுகளும் ஆமை துக்கங்களும் நிறைந்த ஆமை தேசத்திலே தான் நம்மை வைத்திருக்கிறார். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த